Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள், ஏகாதசி திதி இரவு பத்து மணி முப்பது நிமிடம் வரை, உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய புதனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு பொருளை விற்பதற்கோ வாங்குவதற்கோ இது உகந்த நாளாக அமையும். அதன் மூலமாக அவர்களுக்கு பணவரவு கிடைக்கும். அதை போலவே அவரவர்களுடைய சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமாக நன்மைகள் கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளாக அமைந்திருக்கிறது இன்று. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு பன்னெண்டுல விரயத்துல சந்திரன் இருக்கக்கூடிய செலவுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ல இந்த நாள்ல ஏதாவது ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். ஒன்று செலவுகள் இருக்கும், இல்லைன்னா பயணங்கள் இருக்கும். சந்திரன் இப்போது தேய்பிறை அமைப்புல தான் இருக்கிறார். இருந்தாலும் அவர் சுக்கிரனோட சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோக அமைப்பு. அதனால பெரிய அமைப்புகள் எதுவும் இருக்காது. பெண்களுக்கான செலவுகள் அவரவருடைய வயதிற்கேற்றார் போல மனைவிக்கோ அக்காளுக்கோ தங்கைக்கோ அம்மாவிற்கோ தன்மகளுக்கோ ஏதேனும் ஒரு சுப செலவுகள் வாங்கி கொடுக்கக்கூடிய தன்மை. அவங்க விரும்பி கேட்ட ஒரு பொருளை, இப்போ செலவு வருதுன்னாலே கையில காசு இருக்குன்னு தானே அர்த்தம். கையில காசு இல்லாம யார் வீட்டு காசானாலும் நம்ம காசு இருந்தா நம்ம காசு தானே அது. அப்ப அந்த கையில் இருக்கிற காசை கொண்டு மிக முக்கிய பெண் வழி உறவுகளுக்கு ஏதேனும் ஒரு தேவையான ஒன்றை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு பயணங்களின் மூலமாக நன்மைகள் இருக்கும். குறிப்பாக மேற்கு திசையை நோக்கிய பயணங்கள் இன்றைக்கு அத்தனை மேஷராசிக்காரர்களுக்கும் அவரவருடைய பிறந்த ஜாதக தசாபுக்தி அமைப்புகளுக்கேற்ப நடக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டுங்க. அந்த பயணங்களின் மூலமாக அலைச்சல்கள் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, இன்னைக்கு வந்தோம், இதை முடிச்சிட்டோம், இவரை பார்த்துட்டோம், இது மூலமா ஒரு பிரேக் கிடைக்கும் என்கின்ற மாதிரியாக திருப்தி கிடைக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு லாபச்சந்திரன் என்று சொல்லப்படக்கூடிய பதினோராம் இடத்து சந்திரன் வலுவாக இருக்கக்கூடிய அற்புத நாள் இன்றைக்கு. சுக்கிரன் சனி சந்திரனுடைய சேர்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய யோக பலனாக இன்றைக்கு கண்டிப்பாக அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் செயல்படும். மூணாம் அதிபதி இன்றைக்கு பதினொன்னுல இருக்கிறார் இல்லையா? நீங்க என்னென்னலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தையோ அதெல்லாம் அப்படியே நடக்கக்கூடிய ஆள். கனவு கைகூடும்னு சொல்லுவாங்க இல்லையா? நினைப்பது நடக்கும், தொட்டது துலங்கும், கனவு கைகூடும், இப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரியான ஒரு அமைப்புல அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல ஒவ்வொரு வயதினருக்கும் ஒவ்வொரு ஆசை அபிலாஷைகள் இருக்கும். எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு படிப்பு நல்லா இருக்கணும், மார்க் நல்லா எடுக்கணும், அல்லது வேலையில இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கணும், தொழில் நல்லா இருக்கணும், கடன் இருக்கக்கூடாது, ஆரோக்கியம் நன்றாக இருக்க வேண்டும், திருமண வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும், என்கின்ற மாதிரியாக எதில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்க வேண்டும், எது கிடைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருந்தீர்களோ அது கிடைக்க ஆரம்பிக்கின்ற முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். சிலருக்கு மனக்கட்டுப்பாடு இருக்குங்க. இந்த பழக்கத்தை விட்டுறணும், இதை இவங்ககிட்ட பேசக்கூடாது, இவங்ககிட்ட வச்சுக்க கூடாது, ஒரு மாதிரி அடிக்ட் ஆயிட்டோம். இந்த மாதிரியான மனக்கட்டுப்பாடின் மூலமாக நீங்கள் நீங்கள் தான் என்பதை பிறருக்கு நிரூபிக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சுபச்சந்திரன் இருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. அவர் இன்றைக்கு பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். இரண்டு ஒன்பது பதினோராம் அடுத்த தொடர்புகள் கிடைச்சாலே அன்றைக்கு ஒரு பண லாபம் கண்டிப்பாக வரும் என்பது ஒரு விதிங்க. இன்றைக்கு தொழிலையோ வேலையிலேயோ வியாபாரத்திலேயோ விவசாயத்திலேயோ ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வயதிற்கேற்றாற் போல இருக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் இன்றைக்கு உண்டுங்க. கையில காசு வருங்க. ஒரு தொழில் ஸ்டாண்டர்டா இருக்கும். வேலையை விட்டுட்டா கூட வேற வேலை நல்ல வேலை கிடைக்கும். வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போது நல்ல காலம் கண்டிப்பாக ஆரம்பிக்கிறது. தொட்டது தொடங்கக்கூடிய வருமானம் உள்ள நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாய் வழி உறவுகளோடு இருந்து வந்த சண்டை சச்சரவுகள்லாம் விலகக்கூடிய அமைப்பு. தாயாதிகள்னு சொல்லப்படக்கூடிய தாய் மாமன்கள் அல்லது அத்தைகள், சித்திகள், சித்தப்பாக்கள் போன்றவர்களோடு ஏதேனும் கருத்து முரண்பாடு கொண்டிருந்தவர்கள், ஒரு வீட்டை பிரிச்சுக்க முடியல, ஒரு காட்டை பிரிச்சுக்க முடியல, ஒரு வியாபாரத்தை பிரிச்சுக்க முடியல, பங்கு தொழில் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல, ஷேர் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் ஒரு மாதிரியான ஒரு குறுக்கு அந்த அமைப்புகள் இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஒரு கெட்ட பேரை சம்பாதிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே மாற்றங்கள் வரக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு சுக்கிரன் சனியோடு இணைந்து பாக்கியஸ்தானத்துல உட்காரக்கூடிய அற்புதமான நல்ல நாள் இன்றைக்கு. ஆன்மீக எண்ணங்கள் இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக பெரிய அளவில் இருக்கும். கடகராசிக்காரர்கள் ஒரு நாற்பது ஐம்பது வயது கடந்தவர்களுக்கு இன்றைக்கு ஈசன் மீது பக்தி, பெருமாள் மீது பக்தி என்ற மதத்தின் மூலவர்கள் மீது பக்தி ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு, தெய்வ திருப்பணி கைங்கரியம் செய்யக்கூடிய அமைப்பு. கோயிலுக்கு ஒரு என்ன செஞ்சேன், குலதெய்வத்திற்காக இன்றைக்கு இதை செய்கிறேன், அல்லது நன்கொடை திரட்டி இந்த தெய்வ பணியை செய்யலாம் என்று இருக்கிறேன், இந்த மாதிரியான தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் அல்லது அதை நீங்களே அப்படியே மேற்கொள்வது போன்ற ஒரு சுப அமைப்புகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு இன்றைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வரலாமா, சித்தர்களுடைய பீடங்களோடு தரிசனம் செய்துட்டு வரலாமா என்பது மாதிரியான எண்ணங்கள் வரும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தவம், தியானம், யோகா போன்ற பயிற்சி மையங்கள்ல சேரக்கூடிய ஆர்வங்கள் வரக்கூடிய அமைப்புகளும் இன்றைக்கு உண்டு. இளைய பருவத்தினருக்கு பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு திரும்பி வந்துடலாம், வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இங்கிருந்து திரும்பி திரும்பி தமிழ்நாட்டுக்கே வந்து விடலாம், சொந்த ஊருக்கே போய் விடலாம், பூர்வீகத்தில் இருந்தால் இனிமேல் பிழைத்துக் கொள்ள முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் தோல்வி மனப்பான்மை விலகக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டில் மறைகின்ற சந்திராஷ்டம நாள். கூடுதலா இரட்டை நிலையில இருக்கிறார். ஒரு பக்கம் சுக்கிரனோடு சேர்ந்திருக்கிறார், இன்னொரு பக்கம் சனியோடு சேர்ந்திருக்கிறார். என்ன இருந்தாலும் அவரே தேய்பிறையாக இருப்பதால் இன்றைக்கு எடுத்தேன் கவிழ்த்தேன்னு எதையும் செய்யக்கூடாத, செய்ய முடியாத நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் பக்குவமா பேசுங்க. யாராக இருந்தாலும் கொஞ்சம் வாப்போ என்கின்ற ஒரு அதிகார தோரணையோடு பேசக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு ஏதேனும் ஒரு நிலையில குடும்பத்துல ஒரு சின்ன சலசலப்பு, அண்ணன் தம்பிக்குள்ள, அக்கா தங்கச்சிக்குள்ள, அல்லது கணவன் மனைவி உறவுக்குள்ள நம்ம ஒன்று சொல்ல அவங்க ஒன்று கேட்க என்கின்ற மாதிரியாக சந்திராஷ்டம தினத்தின் மன நிம்மதி இல்லாத கொஞ்சம் அலைச்சல் தன்மைகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆகவே முக்கிய முடிவுகள்னு சொல்றோம் இல்லையா, வேலை தொழில் விஷயங்கள்ல அல்லது குடும்ப விஷயங்கள்ல இந்த மாதிரி முக்கிய முடிவுகளை இன்னைக்கும் நாளைக்கும் தள்ளி வைக்க வேண்டிய சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது குழப்பங்கள் ஏற்படும். நண்பர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது, நண்பர்களுக்காக கிரெடிட் கார்டை தூக்கி கொடுக்கறது, அல்லது நீ கட்டலைன்னா இவர் கட்டலைன்னா நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்றது, இவருக்காக நான் எல்லாம் செய்வேன் என்பது போன்ற சில விஷயங்களை தவிர்க்க வேண்டிய நாளாக, எதிலும் பொறுமை, கவனம், நிதானம் இருக்க வேண்டிய நாளாக சந்திராஷ்டம நாளாக அமைந்திருக்கிறது இன்று. கன்னிராசிக்காரர்களுக்கு ஏழாம் இடத்தில் சந்திரன் சனி சுக்கிரனோடு சேர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. தேய்பிறையாக இருந்தாலும் அவர் இன்றைக்கு சுபரோடு சேர்ந்திருப்பதால் வாழ்க்கை துணை விஷயங்கள்ல இன்னார் தான் வாழ்க்கை துணைன்றதை தெரிவிக்கக்கூடிய, தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். சிலருக்கு எதிர்பாலினத்தவரின் மீது ஈர்ப்பு ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கும். இந்த ப்ரொபோசல்னு சொல்றோம் இல்லையா, இவரை வாழ்க்கை துணைவரா, இவரை கணவரா ஏத்துக்கிட்டா என்ன, இவரை மனைவியா ஏத்துக்கிட்டா என்ன, நம்ம விருப்பத்தை அவங்ககிட்டயே சொல்லுவோமே, நேரடியாக சொல்லுவோமே என்கின்ற மாதிரியாக ஒரு விருப்பமுள்ளவருடைய பேரில் அவரை பற்றிய ஒரு விஷயங்களை தெரிந்து கொள்வது அல்லது அவரிடமே உங்களுடைய நேரடியாக சில விஷயங்களை சொல்றது என்பது மாதிரியான தைரியம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவி உறவுகள் இன்றைக்கு ஆரம்பத்துல கசப்போடு ஆரம்பித்தாலும் மாலைக்குள் கொஞ்சம் இனிப்போடு இருக்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. நம்ம பேச்சையும் மனைவி கேட்குறாங்க, நம்ம பேச்சையும் கணவர் கேட்குறாங்க என்பதை இன்றைக்கு தெரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமையும். எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறதுங்க கன்னிராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆறாம் இடத்தில் சுக்கிர சந்திர சேர்க்கையோடு ராஜயோகாதிபதியோட சனியும் இருந்திருக்கின்ற ஒரு சுபமான மங்கள நல்ல நாளுங்க இன்றைக்கு. ஆறாம் இடத்துல இவர்கள் மூவருமே நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பில் இருப்பதால் எதிர்ப்புகள் உங்களை பார்த்து ஓடோடி ஒதுங்கி கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். உங்களை யாராவது எதிரியா நினைச்சாங்கன்னா அவங்க ஒரு கீழிறங்கக்கூடிய வேலைகளை அவர்களே தனக்குத்தானே குழி வெட்டிக்கிறார்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள். இப்போது துலா ராசிக்காரர்கள் மிகுந்த சர்வ பலத்தோடு இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். கோச்சார ரீதியாக ஆறு கிரகங்களுக்கு மேல் இன்றைக்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான ஒரு தன்மையில் இருப்பதால் எதையும் சாதிக்கக்கூடிய வல்லமை வந்திருக்கின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாளை கண்டிப்பாக சொல்ல முடியும். பிறரிடமிருந்து மனமாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கே ஒரு ஆயிரம் யானைகள் உடம்பிற்குள் புகுந்து கொண்டார் போல ஒரு பெரிய பலம் உண்டாகி இருக்கின்ற அமைப்பு துளாராசிக்காரர்கள் எல்லோருக்குமே உண்டு.
எதிலும் ஒரு அகலக்கால் வைத்துவிட்டு கொஞ்சம் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு கூட அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, சேதமில்லாமல் எப்படி இதை செய்வது என்பது போன்ற புதிய ஐடியாக்கள் வரக்கூடிய, எதையும் சாதிக்கக்கூடிய நல்ல நாள் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு பாக்கியாதிபதியான சந்திரன் இன்றைக்கு ஐந்தாம் இடத்துல சுப நிலையில இருக்கக்கூடிய அருமையான யோக நாள் இன்றைக்கு. அதிர்ஷ்டங்கள் செயல்படக்கூடிய நாளாக, உயர்ந்த சிந்தனைகள் எண்ணங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமையும். அப்படி என்னங்க சிந்தனை வரும்? இளைய பருவத்தினருக்கு எதிர்காலத்துல என்ன படிக்கலாம், எங்க வேலை செய்யலாம், எந்த ஊருக்கு போகலாம், இங்கேயே இருக்கலாமா, வெளிநாடு வெளிமாநிலம் போகலாமா, நம்முடைய முன்னேற்றத்திற்கு எது தகுதியானது, இவர் கூட சேரலாமா இவர் கூட சேரலாமா, இது சரியா அது சரியா என்பது போன்ற ஒரு நிலைகள்ல சரியான முடிவுகள் ஐடியாக்கள் தேடி வரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்குங்க. பெண்கள் சார்ந்த விஷயங்கள்ல இப்போது குறைகள் எதுவும் இல்லாமல் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் அப்படியே விருச்சிகராசிக்கார ஆண்களுக்கு உண்டு. அதே நேரத்துல ஆண்களால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற விருச்சிகராசிக்கார சகோதரிகள் அனைவருக்குமே ஏதாவது ஒரு நிலையில ரெமடின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தீர்வுகள் கிடைக்கும் இல்லையா, அந்த மாதிரியான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. பதினோராம் இடத்தோடு சுபர்கள் தொடர்பு கொண்டிருப்பதால் இரண்டாம் திருமணத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற விருச்சிகராசிக்காரர்களுக்கு நற்செய்திகள் வரக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்காம் இடத்தில் இன்றைக்கு சந்திரன் சுக்கிரன் சனி சேர்க்கை ஏற்படக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அம்மாவை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் இன்னும் கொஞ்சம் நீடித்த நாள் நம்மோடு நல்ல விதமாக ஆரோக்கியமாக ஆயுளோடு இருப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை வரக்கூடிய தாய் தந்தை போன்றவர்களுக்கு மருத்துவ உதவிகள் நன்றாக இருக்கக்கூடிய, அவைகள் பலிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இளைய பருவத்தினருக்கு வாகன யோகம் கிடைக்கக்கூடிய நாள். சிலருக்கு இன்றைக்கு சுக பிரயாணங்கள், இந்த உல்லாச யாத்திரைன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு இடத்திற்கு போவது, இஷ்டப்பட்டவங்களோட விருப்பமானவர்களுடன் போய் போய் போவது, கொஞ்சம் கலகலப்பாக இருப்பது, சந்தோஷமாக மகிழ்வாக இருக்கக்கூடிய அனைத்தும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. வேலைக்காரர்களால் இன்றைக்கு நல்ல உதவிகள் கண்டிப்பாக பெரு முதலாளிகள் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் செய்யக்கூடிய வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நன்றாக உண்டு. ஏதேனும் ஒரு இடத்துல இந்த தொழிலுக்கு அதிகம் தொழிலாளர்கள் தேவைப்படுகிறார்கள், இதுவரைக்கும் நல்ல தொழிலாளர்களே கிடைக்கலங்க, இவர்களுக்கு இந்த மாதிரியான குறைகள் தீரக்கூடிய அமைப்புகள் உதவியாளர்களின் மூலமாக நன்மைகள் நடக்கக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்குதுங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இன்று. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று நற்கிரகங்கள் கூடியிருக்கக்கூடிய அருமையான யோக நாள் இன்றைக்கு. மனைவி வழியில ஏதேனும் உதவிகளை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, ஒரு மாமனார் செய்யணும், மச்சினன் செய்யணும், மனைவிக்கு தம்பி தங்கைகள் யாராவது இருந்தா அவங்க மூலமாக சில உதவிகளை எதிர்பார்த்திருக்கிறேன், இது செய்தாலே போரும், வாழ்க்கையில கொஞ்சம் முன்னுக்கு வந்துடலாம், இந்த மாதிரியாக மனைவி வழியில் ஏதேனும் உதவிகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற மகர ராசிக்கார ஆண்களுக்கு நீங்கள் நினைத்தாற் போல ஃபுல்லா இல்லைன்னா கூட பாதி அளவுக்காவது உதவிகள் கிடைக்க ஆரம்பிக்கின்ற நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு.
ஒருவருடைய பெரிய அந்தஸ்துள்ளவருடைய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு உண்டுங்க. ரொம்ப நாளா பார்க்க முடியாம இருந்த ஒருத்தரை இன்னைக்கு டக்குன்னு போய் பார்த்துடுற மாதிரி இருக்கும். அவரே கூப்பிட்டார், அல்லது திடீர்னு நான் போனேன், தற்செயலா அவர் அங்கே இருந்தாரு, பார்த்து என்னுடைய விஷயங்களை அப்படியே இன்னொன்று தனியாக கூட இருந்தாரு, தெளிவாக என்னுடைய விஷயங்களை அவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ண முடிஞ்சது, இப்ப நம்பிக்கை வந்துருச்சு அவர் எனக்கு செய்வாருன்ட்டு. இந்த மாதிரியான ஒரு திடீர் சந்திப்பு மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அமைப்புகள் அப்படியே மாறக்கூடிய, இனிமேல் கஷ்டங்கள் இல்லை என்பதை மனம் உணரக்கூடிய யோக நாள் மகரத்திற்கு இன்று. கும்பராசிக்காரர்களுக்கு வருமானம் வரக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. வருமான தடை இதுவரைக்கும் இருந்து வந்தது அப்படியே விலகும். சனி சந்திர சேர்க்கை என்பது இன்றைக்கு ஒரு மிக பிரமாதமான நல்ல பலன்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. கடன் சார்ந்த விஷயங்களை கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, இந்த கடனை அடைக்க முடியுமா, அந்த கடனை அடைக்க முடியுமா, பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் லீவ் போட்டிருக்கிறோமே, இது எப்படி நிரந்தரமான வருமானம் இல்லையே, கடந்த ரெண்டு வருஷமாக இப்படி ஆயிப்போச்சு அப்படி ஆயிப்போச்சே, இனிமேலும் அதை நீடிச்சா என்ன பண்றது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நிரந்தரமான நல்ல வருமானம் வரும். அப்படி ஒன்றும் கழுத்தை பிடிக்கக்கூடிய கடன் உங்களுக்கு இல்லை, எதையும் சமாளிக்கக்கூடிய கடனாகத்தான் உங்களுக்கு இருக்கிறது என்பதை மனம் உணரக்கூடிய அருமையான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கடன் தீரணும்னா வருமானம் வரணுங்களே. வருமானம், நிலைத்த வருமானம், நீடித்த வருமானம் வருவதற்கான வழிவகைகள் உருவாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், பெண்கள் மட்டுமே போட்டுக்கக்கூடிய ஜிமிக்கி மாதிரி, நக்லஸ் மாதிரி, அவர்களுக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய நகைகள், அவர்களுடைய ட்ரெஸ்ஸு மெட்டீரியல்களை தயார் செய்யக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இனிமேல் நல்ல விதமான வருமானங்கள் அடையாளம் காட்டப்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ஐந்தாம் அதிபதியான சந்திரன் ராசியிலேயே சுக்கிரன் சனியோடு சேர்ந்திருக்கக்கூடிய கொஞ்சம் குழப்பம் இருந்தாலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உண்டு. என்ன குழப்பம்? அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல இது தேவையா, இது தேவையில்லையா, இவர் சரியான நபரா, இது சரியான தொழிலா, இது சரியான படிப்பா, அல்லது இதை செய்தால் இது முடியுமா முடியாதா என்பது போன்ற ஒரு குழப்பத்திலே இன்னைக்கு சாயந்தரம் வரைக்கும் அப்படியே போகுங்க. ஆகவே எதிலும் ஒரு தெளிவின்மை தெரியக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பயணங்களின் மூலமான வெட்டி அலைச்சல்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இதுக்கு நம்ம ஃபோன்லேயே பேசியிருக்கலாமே, இங்கே வந்து நேரில் வந்து பார்த்துட்டு மறுபடியும் ஒரு டைம் வேஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் போனால் போகிறது, நாளைக்கு சம்பாரிச்சிக்கலாம், நேரத்தை திரும்ப சம்பாதிக்க முடியாதே, இந்த நேரத்தில் இதை செஞ்சிருக்கலாமே என்கின்ற மாதிரியாக மதியம் மூன்று மணி வரைக்கும் ஒரு சோக உணர்வுகள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஆனா மூன்று மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டக்குன்னு கொஞ்சம் சுறுசுறுப்பா எந்திரிச்சிருவீங்க. இதை செய்யலாம் அதை செய்யலாம், போனது போகட்டும் போடா, நம்ம எல்லாத்தையும் நம்மளே பார்த்துக்கலாம் என்பது போன்ற பிறர் தயவில்லாமல் நானே முன்னேற முடியும், இந்த காரியத்தை முடிக்க முடியும் என்கின்ற நம்பிக்கை, சுய நல்ல உணர்வுகள் ஏற்படக்கூடிய யோக நாள் இன்றைக்கு. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து துலாம் ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம்.
கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கன்னி வரையில ஆறு ராசிக்காரர்களுக்கு இந்த வருட குருப்பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துட்டு நிலைமையில ஏழாவது கொடுத்து வைத்த ராசியான துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய குரு பெயர்ச்சி, இந்த வருட குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்ன்றதை பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் பிறந்ததிலிருந்தே சாதகமான ஒரு அமைப்புகள் ஏற்படுகின்றன என்பதை ஒவ்வொரு ஜோதிடரும் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்பதுதான் உண்மை. ஏன்னு சொன்னா ஒன்பது கோள்கள்ல பெரும்பாலான கோள்கள், ஒரு ஐந்து கோள்கள் சாதகமான தன்மையை கொடுக்கக்கூடிய அளவுல கண்டிப்பாக இருக்கிறது. அதுல இந்த குருவும் ஒண்ணு. குருப்பெயர்ச்சி பாருங்க, ஒன்பதாம் இடத்திற்கு மாறி உங்களுடைய ராசியை பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்த்துட்டாலே மனசு உடம்பு எல்லாம் சந்தோஷமா இருக்கணுங்க. மனசு சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரியான சம்பவங்கள் இருக்கணும். உடம்பு சந்தோஷமா இருக்கணும்னா ஆரோக்கியம் போன்ற அமைப்புகள் இருக்கணும். பண வரவு நல்லா இருக்கணும். வாழ்க்கையில என்னங்க, பணம் தானங்க. இந்த பணம் என்கின்ற ஒரு சதுர வடிவ காகிதத்தை சம்பாதிப்பதற்காகத்தானே அங்கொரு பக்கம் இங்கொரு பக்கம் அப்படி இப்படி என்று ஓடிக்கொண்டு அலைந்து கொண்டு மனித சமுதாயம் தெரிகிறது. ஆக இந்த அமைப்புல இந்த ஒரு வருட காலமும் பணம் சம்பாதிக்கிறதுல மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல மாற்றங்கள் அவரவருடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்றார் போல இருக்கக்கூடிய நல்ல குருப்பெயர்ச்சிங்க அந்த குருப்பெயர்ச்சி. மற்ற கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. பதினோராம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் குரு, அப்படியே ஆறாம் இடத்தில் சனி பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. என்னென்ன இந்தந்த வயசுக்கு தேவையோ அதெல்லாம் அந்த ஒரு வருஷத்துல நல்லா நடக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மை, ஏற்கனவே திருமணம் ஆகி புத்திர பேறு போன்றவைகள் தாமதப்பட்டிருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. திருமணம் ஆகியும் செட்டில் ஆகலைங்க, மனைவி ஒரு பக்கம் கணவன் ஒரு பக்கம், இந்த பக்கம் இந்த பக்கம் வேலைக்காக கிடைக்கிறோம், அதெல்லாம் செட்டில் ஆக போகுது. அம்மா அப்பாவாக இருப்பவர்கள் சின்ன குழந்தைகளை, சிறுவர்களை, இளைஞர்களை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய தன்மை. வேலை தொழில் அமைப்புகளில் ஸ்டாண்டர்டு கிடைக்கக்கூடிய அமைப்பு. எந்த வேலைக்கு எப்படி போகிறது, எந்த தொழிலை தொழில் ஆரம்பிக்கலாங்களா, தாராளமாக ஆரம்பிக்கலாங்க. ரெண்டு வருஷம் அட்டகாசமான காலகட்டமாக இருக்குது. ஆக தொழில் பண்ணுவது ஒரு தைரியமாக பண்ணக்கூடிய சூழல். யாரையும் நம்பி கிம்பி பண்றோமே, இப்படி ஆயிடுமா அப்படி ஆயிடுமா அப்படிங்கிற அமைப்புகள்லாம் இல்லாம என்னால் முடியும் அப்படிங்கிற மாதிரியான துளாராசிக்காரர்களுக்கு ஒரு நிலையில ஒரு நல்ல உயர்வு மனப்பான்மை அத்தனையும் ஏற்பட்டு தைரியம், தன்னம்பிக்கை போன்றவர்கள் போன்றவைகள் மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு நல்லதொரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி கண்டிப்பாக அமையுங்க. மூன்றாம் இடமும் அஞ்சாம் இடமும் வலுத்திருக்குது. அதிர்ஷ்டம் செயல்பட போகுது. ஒரு அளவிற்கு அவரவருடைய பிறந்த ஜாதக அமைப்பிற்கேற்றார் போல. துளாராசிக்காரங்க எல்லாருமே கோடி கோடியா சம்பாரிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. துலாம் ராசியில கோடிக்கணக்கானவர் பிறந்திருக்கிறீர்கள். அவர்கள் எல்லாருக்குமே ஒரே மாதிரியான பலன்கள் நடக்குமானா கண்டிப்பாக நடக்காது. அவரவர்களுடைய பிறந்த ஜாதக வலுவிற்கேற்ப இப்போது சிறிய அளவில் சம்பாதித்துக் கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவுல இப்போது இருக்கிறத விட ரெண்டு மடங்கு, மூன்று மடங்கு, நான்கு மடங்கு, நூறு மடங்கு போன்றவைகள் உங்களுடைய ஜாதக அளவிற்கேற்ப சம்பாதிப்பதில் நிறைவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக உண்டு. கடந்த காலத்துல எது எதுலெல்லாம் டிஸ்டர்ப் ஆயிட்டீங்களோ, இளைய பருவத்தினரை பார்த்தீங்கன்னா காதல் அமைப்புகளில் டிஸ்டர்ப் ஆயிருந்தீங்க, உங்களுக்கு தேவையில்லாத வேலையில போய் உக்காந்துக்கிட்டு இருந்தீங்க, அல்லது வேலையே கிடைக்காத நிலைமையில இருந்தீங்க, தொழில் செட் ஆகாத அமைப்புல இருந்தீங்க, காதல் தோல்வியோடு சேர்ந்து சிலருக்கு திருமண தோல்வியும் ஏற்பட்டிருந்தது.
இந்த மாதிரியான தோல்விகள் எல்லாம் சுமூகமாக உங்களை விட்டு விலகி வைக்கக்கூடிய, எதிலும் ஒரு நிறைவுகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய, ஆகா பரவாயில்ல அந்த கஷ்டப்பட்ட இதற்கு இது எனக்கு கிடைச்சது என்கின்ற மாதிரியான நல்லதொரு குருப்பெயர்ச்சியாக துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த குருப்பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. திங்கட்கிழமை அன்று விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த குருப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட பலன்களை செய்யும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் துலாம் ராசிக்காரர்களுக்கான குருப்பெயர்ச்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.